தப்பில்ல.
மேல கட்டு. இப்ப போய் சுத்திடலாம்.
சொம்பு ஒன்று ரெண்டு எடுத்துக்கோங்க ஐயா. அங்க சாமி கிட்ட இருக்கும் பாருங்க, ரெண்டு எடுத்து கழுவிக்கோங்க. இதோ இந்த பக்கம் இருந்து பாருங்க ரெண்டு. குழாய் மூட்டிங்க, தண்ணி ஆன் பண்ணிட்டா? ஆன் பண்ணிட்டா? ரெண்டு சொம்பு இன்னும் அங்க இருக்கு பாருங்க, ரெண்டு எடுத்துக்கோங்க.
தூணு புதுசாக புதுப்பிச்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி சனி பிரதோஷம், இன்றைக்கி அபிஷேகம் நடக்குது பாருங்கள். நாலு பக்கம் நாலு தூண் வச்சுருக்காங்க. நாலு பக்கம் சிவனை நோக்கி நந்தி பகவான் இருக்கார். நந்தி பகவானுக்கு இன்றைக்கி அபிஷேகம் பூஜை நடக்க போகுது. பாருங்க, பார்த்தீங்களா? அப்படியே பாருங்கள், ஒரு ஒரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சிவலிங்கம் வச்சுட்டு தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்னவோ நம்ம தரிசனம் பண்ணலாம். பார்த்தீங்களா? இந்த தூணு அவ்வளோ அழகாக மணிமண்டபம் மாரி வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம மேச ராசிலேருந்து அப்படியே மேஷம், ரிஷபம், அப்படியே எல்லா ராசிக்கு ஏற்ற மாரி வச்சுருக்குறாங்க. நம்ம இந்த கோவிலை வந்து அப்படியே சுற்றின்னு வரோம் பாருங்கள். இப்போ இன்றைக்கி அபிஷேகம் நடக்க போகுது. இந்த கோவிலுக்கு மறக்காமல் வாங்க, விஷ் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடில் இருக்குது. கோவிலை மறக்காதீங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய. பாருங்க, இந்த தூண்டு பார்த்துட்டோமா, மூணாவது தூண்டு. இப்போ இது நாலாவது. அதில் என்ன வாகனம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள், சிங்க வாகனம். ஓம் நமச்சிவாய. ஓம் அருணாச்சலேஸ்வரர் போற்றி. பாருங்க, குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் இவர் தான். நம்ம நந்தி பகவானை தரிசனம் மட்டும் பாருங்கள். குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் இன்றைக்கி அபிஷேகம். இன்றைக்கி அபிஷேகம் ஆரம்பிக்க போகிறாங்க. ஓம் சிவனை போற்றி, தென்னானுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ சிவ சிவா. பாருங்க, கோயிலை சுற்றி வருமா. பார்த்தீங்களா, கோயிலை சுற்றி வந்துட்டோம் நம்ம. எந்த அளவுக்கு எவ்வளோ அழகாக இதுவாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஓம் நமச்சிவாய. எல்லாம் ஒன் செயல். ஓம் நமச்சிவாய. ஸ்ரீ குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் ஆலயம். பார்த்துட்டிங்களா குளிர்ச்சி லிங்கேஸ்வரரை? ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடில் இருக்குங்க. குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கூகுளில் டச் பண்ணிங்கன்னா வந்துடும். இது ஆயில் புதூர் உள்ள ஊர் உள்ள வந்து உள்ளே வரணும். கொஞ்சம் கூகுளில் டச் பண்ணி வாங்க. ஓம் நமச்சிவாய. எல்லாருக்கும்.